Hi friends, இன்றைக்கி Madurai Cooking சேனலில் ஒரு கடலைப்பருப்பு குருமான்னு சொல்லலாம், சால்னான்னு சொல்லிக்கலாம். நல்லா எல்லா சாப்பாட்டுக்கும் இது சூப்பராக இருக்கும். இது வந்து இதுக்கு என்னென்ன அரைச்சி ஊற்றி எப்படி வேக வைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம கடலைப்பருப்பு வேக போடுறப்ப கொஞ்சம் இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு அரைச்சி ஊற்றி கடலைப்பருப்பை வேக வைக்கணும். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வந்துட்டு குக்கரில் போட்டு நல்லா ஒரு 3 விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய். இப்போ நம்ம ஒரு பட்டை கிராம்பு, இது சோம்பு, பிரியாணி இலை, கல்பாசி போட்டு அப்படி தாளிச்சுக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் கொஞ்சம், ஒரு வெங்காயம், ஒரு 2 பூண்டு. ஏன்னா ஆல்ரெடி பூண்டு வெங்காயம்லாம் அரைச்சி ஊற்றிருக்கோம், இருந்தாலும் டேஸ்ட்டுக்காண்டி 2 பூண்டு. இப்போ நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன், டீஸ்பூனில் நல்லா 2 ஸ்பூன் போடணும். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் போட்டுறேன். இப்போ நம்ம இது நல்லா அப்போ தான் வந்து நல்லா வேகும். ரொம்ப தீ வைக்கக்கூடாது. அடுப்பு கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கணும். நம்ம புளி ஊற்ற போகிறதில்ல, அதனால் 3 தக்காளி, நல்லா பெரிய தக்காளியாக 3 தக்காளி ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம கத்திரிக்காய் போட்டுக்கலாம். அதில் முருங்கைக்காய் போட்டுக்கலாம், உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். இதில் முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு எது வேணாலும் போட்டுக்கலாம். நல்லா இதாகிடுச்சு. இப்போ நம்ம அந்த கடலைப்பருப்பில் வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அதை தூக்கி இதில் ஊற்றிடலாம். இப்போ கடலைப்பருப்பை இஞ்சி, பூண்டு, வெங்காயம் போட்டு அரைச்சி வேக வச்சு, மஞ்சத்தூள் போட்டு அரைச்சி வேக வச்சு ஊற்றிட்டோம்.
இப்போ கொஞ்சம் குழைவாக, ரொம்ப குழையக்கூடாது. ஒரு முக்கால் இது குழஞ்சிருக்கணும், முக்கால் அப்படியே இருக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு, சூப்பராக இருக்கும். இப்போ இதில் இந்த கத்திரிக்காய் வெந்த உடனேயும் வெறும் தேங்காய் அரைச்சி ஊற்றினா போதும், குழம்பு ரெடியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பிரியாணிக்கு கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா நம்ம குழம்பு பார்த்து கொண்டு வந்துடணும். ஏன்னா கடலப்பருப்பு கொஞ்சம் கெட்டியாகும். நம்ம அதனால் கொஞ்சம் வேணுங்கிற நம்ம தேவைக்கு தேவையான அளவுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கியாச்சு. இப்போ இது நல்லா வேகட்டும். வெந்த பிறகு நம்ம கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா வேகட்டும். இப்போ நமக்கு கொஞ்சம் கத்திரிக்காயெலாம் வெந்துருச்சு பாருங்கள். கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. கம கமன் வாசமாக இருக்குது. இப்போ நம்ம கொஞ்சம் தேங்காய், வெறும் தேங்காய் போதும். ஒரு 2 இலை மட்டும்தான் போடணும். புதினா டேஸ்ட்டுக்கு, சும்மா டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். அவ்வளோதான், குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக இருக்குது குழம்பு, நல்லா வாசமாக இருக்குது. எல்லாத்துக்கும் சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம், வெரைட்டி ரைஸு எல்லாத்துக்கும் வச்சுக்கலாம். செமையாக இருக்கும். இப்போ எப்படி பிளேட்டிங் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா அருமையாக இருக்கும். எல்லா வகையான சாப்பாட்டுக்கும் சரியாக இருக்கும். சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு நல்ல சத்தானது. ஈஸியாக செஞ்சிடலாம். மொத்தம் ஒரு 7 நிமிஷம் இருந்தால் போதும். கடலப்பருப்பை நைட்டே ஊற வச்சுட்டீங்கன்னு வைங்க, ஈஸியாக ஒரு 2 விசிலில் எடுத்துடலாம். இது ஒன்று கத்திரிக்காவோ உங்களுக்கு தேவையான காயை போட்டு அப்படியே குழம்பு ரெடி பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். Madurai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.